வணக்கம் அன்பு நண்பர்களே, ஆதவ் அர்ஜுனாவோட அடுத்த மூவ் என்ன? ஆதவ் அர்ஜுனா கட்சியிலிருந்து ஆறு மாத காலத்திற்கு இடைநீக்கம் செய்யப்பட்டிருந்தாரு. அப்படி இடைநீக்கம் செய்யப்பட்டதுக்கு பின்னாடி பார்த்தா இன்று மாலையில எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு வெளியிட்டிருந்தாரு ஆதவ் அர்ஜுன். அந்த பதிவுல அவர் தொண்டர்களின் குரலாக தொடர்ந்து ஒலிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே நேரத்துல அந்த பதிவு முடியக்கூடிய இடத்துல ஆயிரம் கைகள் மறைத்தாலும் ஆதவனை மறைக்க முடியாதுன்னு இருக்காரு. அதாவது ஆதவ் அர்ஜுனை மறைக்க முடியாது அப்படின்னு இருக்காரு. அப்படின்னா ஆதவ் அர்ஜுன் அடுத்த கட்டமா என்னெல்லாம் நடவடிக்கையில ஈடுபட போறாரு, என்ன செய்ய போறாரு அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல முழுசா பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆதவ் அர்ஜுனாவை பொறுத்தவரை அவர் தேர்தல் வியூக வகுப்பாளர் அப்படிங்கக்கூடிய புள்ளியில இருந்து தான் விசிகாக்குள்ள வந்தாரு. விசிகாக்குள்ள அவர் வந்த பின்னாடி தான் அந்த கட்சிக்கு இணையதள அணி ரொம்பவே வேகமா செயல்பட ஆரம்பிச்சிச்சு. இன்னும் சொல்ல போனா கடந்த ஜனவரி மாதம் இறுதியில, அந்த டிசம்பர் மாதத்தினுடைய இறுதியில திருச்சியில நடந்த வெல்லும் ஜனநாயக மாநாடு அப்படிங்கக்கூடிய ஒரு மாநாடை விசிகா நடத்திருந்தாங்க. அந்த விசிகாவுடைய அந்த மாநாட்டுல தான் ஆதவ் அர்ஜுனா கட்சியிலையும் இணைஞ்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அந்த மாநாட்டுல தான் முதல் முறையா விசிகால இணைய வழி உறுப்பினர் சேர்க்கையும் நடைபெற்றுச்சு. அந்த அளவுக்கு ஆதவ் அர்ஜுனா ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த புள்ளியா விசிகால அதுக்கு பின்புதான் வலம் வர ஆரம்பிச்சாரு. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் tholthirumavalavan அவர்கள் போட்டியிட்ட தொகுதியிலையும் அந்த தொகுதியில களப்பணியாற்றினதுல இருந்து தொடங்கி அவர் எந்தெந்த பிரச்சார கூட்டங்கள்ல பேசணும், எங்கெங்கெல்லாம் உரையாற்றணும் அப்படிங்கக்கூடிய ஒரு ப்ரோக்ராமை வடிவமைச்சதும் ஆதவ் அர்ஜுனா தான் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி எல்லாம் முக்கியத்துவம் வாய்ந்த ஆதவ் அர்ஜுனா தான் இப்ப கட்டம் கட்டப்பட்டிருக்காரு. தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக அவர் பேசிட்டு வந்ததுனாலதான் விசிகால அவருக்கு கட்டம் கட்டப்பட்டிருக்கு. ஒரு வகையில அது திமுகவுடைய அழுத்தமும் ஒரு வகையில அதுக்கு காரணமாகவும் அமைஞ்சிருந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரி, இப்ப ஆதவ் அர்ஜுனா அடுத்து என்ன செய்ய போறாரு அப்படின்னா, ஆதவ் அர்ஜுனா தொண்டர்களின் குரலாக தொடர்ந்து ஒலிப்பேன் அப்படின்னு சொல்றதனுடைய பின்னாடி விசிகா தொண்டர்கள் மத்தியில அவர் பல்ஸ் பாக்குறாரு. நம்ம பின்னாடி யாராவது குரல் கொடுக்குறாங்களா, அவர் ஆதவ் அர்ஜுனா பேச்சு சரிதானே, அதை நம்ம எப்படி தப்புன்னு சொல்லிட முடியும், ஒடுக்கப்பட்ட மக்களை ஆட்சியில அதிகாரத்துல உட்கார வைக்கணும், அதிகார பகிர்வு அப்படிங்கிறதால விசிகாவுடைய கொள்கை, அந்த கொள்கையிலிருந்து விசிகா பின்வாங்கிடலாமா அப்படின்னு தனக்கு ஆதரவு குரலை திரட்டணும் அப்படிங்கக்கூடிய புள்ளி மிக முக்கியமானது. அதை நோக்கி தான் இப்ப முதன்முறையாக ஆதவ் அர்ஜுனா நகர்றார். அப்ப தொண்டர்களின் குரலாக ஒலிப்பேன் அப்படின்னு அவர் சொல்றதுக்கு பின்னாடி விசிகாவை உடைக்கிறது, அதாவது தொண்டர்களை தன் பக்கம் திரட்டுறது. அதனால என்ன நன்மை? ஆறு மாதம் இங்க இடைநீக்கம் பண்ணியாச்சு, கிட்டத்தட்ட ஆறு மாதம் என்று சொல்வது நூத்தி எண்பது நாள். கட்சியில ஒருவேளை அவர் விசுவாசமா இருக்காரு அப்படின்னா கட்சி என்ன செய்வாங்கன்னா, இடைநீக்கத்தை ஆறு மாதம்னு பண்ணியிருந்தா கூட அவர் உரிய விளக்கம் அளிச்சாரு, தன் தவறுக்கு வருத்தம் தெரிவிச்சாரு, மன்னிப்பு கேட்டாரு, அதனால அவரை நாங்க வந்து இது பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லலாம். ஆனா அப்படி செய்யறதுக்கும் வாய்ப்பு இல்லை. வேளச்சேரி தீர்மானம் கூடிய ஒரு தீர்மானம் வேற தடையா நிக்குது. அது என்ன வேளச்சேரி தீர்மானம் அப்படின்னா, தலித் அல்லாத மற்றவங்க அங்க வந்து பொறுப்புக்கு இருக்கிற பொழுது அவர்கள் நீ அவர்களுடைய பாதுகாப்பை விசிகால உறுதிப்படுத்தணும். அவர்களை நீக்கிறதா இருந்தா உயர்மட்ட குழுல பேசிதான் முடிவெடுக்க முடியும். சோ அந்த வகையில tholthirumavalavan அவர்கள் இப்ப அவர் என்ன நினைச்சார்னா, ஒரு ஆறு மாத காலம் இதுன்னு சொன்னா அவர் ஏதாவது மன்னிப்பு கேட்பாரு, வருத்தம் தெரிவிப்பாருன்னு பார்த்தா தொண்டர்களின் குரலாக தொடர்ந்து ஒலிப்பேங்கிறாரு. திருமாவளவனையும் திட்டமாற்றாரு. இது என்ன புள்ளி அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வரலாம். திருமாவளவனை திட்டுனாலோ, அவர் செஞ்சது தவறுன்னு சொன்னாலோ, அவதூறு பேசினாலோ தொண்டர்கள் எப்படி ஆதவ் அர்ஜுனா பின்னாடி திரள்வாங்க? விசிகால தொல் திருமாவளவனோட அரசியல் தெளிவு மிக்க ஒரு ஆதவ் அர்ஜுனான்னு ஒரு கட்டமைப்பை உருவாக்க ஆதவ் அர்ஜுனா முயற்சி பண்ணார். அதுல அவருக்கு என்ன நன்மை அப்படின்னா, ஒரு தேர்தல் வேக நிபுணர். தேர்தல் வேக நிபுணரை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராட்டஜி ஒர்க் பண்றவங்கள்ட்ட ஒரு கோடி ரூபாய் கொடுத்து கேட்டா கூட யாருக்கு ஸ்ட்ராட்டஜி பண்றோம்னு சொல்ல மாட்டாங்க. ஒரு தொழில் எத்திக்ஸ். எப்படி ஒரு கொலை நடந்துருச்சு, ஒரு கொலை நடந்துருச்சுன்னா தப்பு செஞ்சவன் பக்கமும் ஒரு வக்கீல் வாதிடுவாரு, நியாயத்துவான் பக்கத்திலே ஒரு வக்கீல் வாதிடுவாரு. தப்பு செஞ்சவன் பக்கம் வாதிடக்கூடிய வக்கீலுக்கு தொழில் எத்திக்ஸ் நிற்கும், ப்ரொஃபஷனல் எத்திக்ஸ், அதுக்காக அவர் வாதிடுவார். அதே போலதான் ஸ்ட்ராட்டஜி ஒர்க் பண்றவங்க யாருக்காக தான் ஸ்ட்ராட்டஜி ஒர்க் பண்றோம் அப்படிங்கிறத வெளியில சொல்லக்கூடாது அப்படிங்கிறதா தொழில் நெறிமுறை, ப்ரொஃபஷனல் எத்திக்ஸ். அந்த வகையில தான் இப்ப இவர் யாருக்கோ தேர்தல் வேலை பார்க்கிறாரு. அந்த தேர்தல் வேலை பார்க்கிறவங்களுக்கு இவருக்கு வச்சிருக்கக்கூடிய டிமாண்டு திமுக கூட்டணியினுடைய பலத்தை உடைக்கிறது, அல்லது திமுக கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளை சின்னாபின்னமாக்குறது அப்படிங்கக்கூடிய அசைன்மெண்ட் எல்லாம் கூட கொடுக்கப்பட்டிருக்கலாம். அது அவருக்கு ஒரு வேளை தேர்தல் வியூகத்துல அந்த தேர்தல் வியூகத்தினுடைய ஒரு அங்கமா தான் அவர் விசிகாலேயே தன்னை அர்ப்பணிப்பா செயல்படுத்தி இருக்கலாம் அப்படிங்கக்கூடிய கோணம்லாம் மிக முக்கியமானது. அவர் இன்னொரு கோணத்துல விஜயோட நெருங்கிறத பார்த்தா, திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை விஜய் பக்கம் திருப்பதை நோக்கி நகர்றதை பார்த்தா, விஜய் கட்சிக்கே கூட தேர்தல் வியூக நிபுணராவோ அல்லது விஜய் கட்சியிலே அவர் இணையறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. அப்படி அவர் விஜய் கட்சியில இணையறாரு அப்படின்னா ஆதவ் அர்ஜுனா தனி ஒரு ஆளா போய் உட்கார்ந்திருந்து இப்படி இணைஞ்சாருன்னா அவரு நீங்களோ நானோ இல்லையில. ஆதவ் அர்ஜுனா ஒரு செல்வாக்கு காட்டணும், ஒரு வலுவான ஆள்னு காட்டணும். அப்ப விசிகா வந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதம் வேற இழுத்துட்டு போனாதா அல்லது அவர் தன் பின்னாடி அழைச்சிட்டு போனாதா அவருக்கு அங்க மரியாதை கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த இந்த மாதிரியான ஒரு முடிவை நிலைப்பாட்டை அவர் எடுத்திருக்கலாம். சோ அவருடைய அடுத்த மூவ் அப்படிங்கிறது விசிகா கட்சிக்குள் கலகத்தை ஏற்படுத்துவது, தொண்டர்களை தன் பின்னால் இழுப்பது அப்படிங்கிறது கோணம் எண் ஒன்று. இரண்டாவதாக அவர் ஆறு மாத காலம் காத்திருக்க மாட்டார். மிக குறுகிய காலத்திலேயே அவர் வந்து மிக முக்கியமாக தவெக நோக்கியோ அல்லது திமு திமுகவை தொடர்ந்த ஒரு மன்னராட்சி என்றெல்லாம் விமர்சித்து விட்டதால் அவருக்கு திமுக வாசல்கள் மூடப்பட்டு விட்டது. அவர் வந்து மிக முக்கியமா பாஜக எதிர்ப்பு அப்படிங்கக்கூடிய புள்ளியிலையும் மாற்றின் இருக்கிறாரு. சோ அவங்க குடும்பத்துக்குள்ளேயும் ஏற்கனவே இடி ரைடு, ஐடி ரைடு என்று பல ரைடுகள் நடந்திருக்கு. சோ அவர் பாஜக பக்கம் நகர முடியாது. ஏனென்றால் அவர்களுக்கு வேணா விசுவாசமா இருக்கலாம், முழுக்க நகர்ந்து விட முடியாது. சோ இந்த மாதிரியான புள்ளிகளை வைத்து பார்க்கிற பொழுது அவருடைய அடுத்த மூவ் என்பது விஜயை நெருங்குவதற்கான ஒரு வாய்ப்பு பிரகாசமாக தெரிகிறது. பார்க்கலாம் காலமும் நேரமும் எப்படி அமைகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கின்றேன்.